ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் நான் muttai Satham செய்வது எப்படின்னு. தேவையான பொருட்கள்: இரண்டு வெங்காயம், சிறிது கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இரண்டு சாப்பாடு. ஒரு கடாயி எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தி கொள்ளவும். பிறகு கட் பண்ண வெங்காயமும் பிறகு பச்சை மிளகாய் போட்டு கொள்ளவும். வெங்காயத்தை நன்றாக பொன்னிறமாய் வதக்கவும். பிறகு முட்டையை ஊற்றி உத்தி கொள்ளவும். வெங்காயத்தை நன்றாக பொன்னிறமாய் வதக்கவும். உப்பு தேவையான அளவு. பிறகு வடித்த சாதத்தை போட்டுக்கொள்ளவும். நன்றாக கிளக்கிவிடவும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மற்றும் ஒரு ஸ்பூன் மிளகு தூள். பிறகு கொத்தமல்லியை போட்டு நன்றாக கிளறிவிடவும். சிறிது நேரத்தில் muttai Satham ரெடி.